Thirukazhukundram கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான லே அவுட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாலு ஏக்கர் எண்பத்தி ஆறு சென்ட் சைஸில் பிரம்மாண்டமாக லான்ச் ஆன இந்த ஒரு லே அவுட்டில் மொத்தமாக நூற்றி இருபத்தி ஏழு பிளாட்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. ஆனால் இப்போ மேக்ஸிமம் எல்லா பிளாட்ஸும் சோல்ட் அவுட் ஆகி ஃபியூ பிளாட்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. மினிமம் அறுநூத்தி நாற்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து மேக்ஸிமம் ரெண்டாயிரத்தி எண்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இந்த லே அவுட்டில் ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. நல்ல gated community, black top road, street லைட்டுன்னு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் தான் இந்த ஒரு லே அவுட் வந்து பில்ட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ரெசிடென்ஷியல்னு ரெண்டுத்துக்குமே இந்த ப்ராப்பர்ட்டி பக்காவாக சூட்டபிளாக இருக்கும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் இப்போ ஃபினான்ஷியல் ஆஃபராக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணுறோம். அண்ட் டாக்குமெண்ட் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா Thirukazhukundram எஸ்தல் வில்லேஜ் ரெசார்ட்டுன்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே தெரியும். இளைய தளபதி விஜய் சாரோட ஓன் ரெசார்ட் தான். அந்த ரெசார்ட்டோட காம்பவுண்டுக்கு ஒட்டின மாதிரி தான் இந்த லே அவுட் வந்து உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு ஹைலைட்டுன்னு பார்க்கும்போது பக்கத்தில் இவ்வளோ பெரிய ரெசார்ட் இருக்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனாக நீங்கள் ப்ராப்பர்ட்டி தெரியுங்கன்னா இது உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அண்ட் மோர் ஓவர் நல்ல கனெக்டிவிட்டி இருக்கு. Chengalpattu உங்களுக்கு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல ரீச் பண்ணிடலாம். மகாபலிபுரமும் நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல ரீச் பண்ணிடலாம். கூடுவாஞ்சேரி ரீச் பண்ணிக்க முடியும். O M R connect பண்ணிக்க முடியும். உங்களுக்கு சென்னையோட முக்கிய சாலைகளான O M R, E C R, G S T எல்லாமே இங்கிருந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே ரீச் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு மிடிலான பிளேஸ்ல தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டா இருக்கு. அதையும் தாண்டி ஏகப்பட்ட ஹைலைட்ஸ் இந்த சரௌண்டிங்ஸ்ல இருக்கு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபைவ் டு செவன் இயர்ஸ்ல ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வரதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு. முக்கியமான விஷயம் இந்த லே அவுட்ல ப்ரைசிங் தான். இந்த லே அவுட்டோட ஹைலைட்டே இந்த ப்ரைசிங் தான் சொல்லலாம். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபான்றது ரொம்ப ஒரு லோ ரேஞ்சில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு தான். ஏன்னா ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா, நாலாயிரத்தி ஐநூறுரூவா, அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஸ்கொயர் ஃபீட் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா அந்த அமௌண்ட் நம்ம ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸில் இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தாண்டி உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது எதுவும் வாய் வார்த்தையாக சொல்லலை. ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி இதே சரௌண்டிங்ஸில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி நூறுரூபா தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் மோர் ஓவர் இன்னும் இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஏறிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா லேண்டோட டிமாண்ட் இந்த சரௌண்டிங்ஸில் நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சிட்டி ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு எங்கே தேடினாலும் இடம் கிடைக்காது. அண்ட் சிட்டியை தாண்டி நீங்கள் வரும்போது மேஜர் பிளேஸ்லஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரைசிங் வந்து இந்த அளவுக்கு லோ ப்ரைஸாக கிடைக்காது. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த லேஅவுட் உங்களுக்கு பர்ஃபெக்டாக சூட்டபிளாக இருக்கும். ஸோ இந்த லேஅவுட்டை நேரில் வந்து பார்க்கணும், ஃப்ரீ சைட் விசிட் வரணும், இந்த லேஅவுட்டோட நீங்கள் வாங்க போகிற ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்க்கணும், இப்படி எந்த டவுட்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. டைரக்ட் ஓனர் தான், எந்த ஒரு தேர்ட் பார்ட்டியோ எந்த ஒரு புரோக்கரோ கமிஷனோ கிடையாது. டைரக்ட் ஓனர் தான். நீங்கள் டைரக்டாக கால் பண்ணி பேசலாம். நீங்கள் சைட் வந்து நேராக பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ப்ராப்பர்ட்டியை வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சூப்பரான ப்ராப்பர்ட்டிலாம் நம்ம சேனலை எடுத்து போட்டுட்டு இருக்கோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இன்னொரு அற்புதமான லேஅவுட் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.